2012லேருந்து அதிமுகவில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 2012லேருந்து அதிமுகவில் பயணம் பண்ணேன். அதுக்கப்புறம் அம்மா இறந்தவொடனே சின்னம்மாவுடைய ஆதரவில் வந்து இருந்துகிட்டு இருக்கேன். அப்போம்போது அமமுகவில் வந்து பயணம் பண்ணேன். அமமுகவில் வந்து டி நகரில் வந்து வட்ட செயலாளராக வந்து 7 வருஷம் வந்து பணிபுரிஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து விருதுநகர் மாவட்டங்கிறதுனால நான் விருதுநகர் மாவட்டத்துக்கு போயிட்டேன். அருப்புக்கோட்டை தொகுதியில் வந்து இப்போ இருக்கேன். இப்போ விருதுநகர் மாவட்டம் இணைச் செயலாளராக வந்து அமமுகவில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மாநில வழக்கறிஞர் பிரிவில் நம்ம வந்து இந்த துரோக ஆட்சியை வந்து எடப்பாடி ஆட்சியை வந்து முறியடிக்கிறதுக்காண்டி தான் வந்து அமமுகவில் வந்து நாங்கள் பயணம் பண்ணோம். இப்போ வந்து டிடிவி அண்ணன் வந்து இப்போ தவறுதலாக வந்து துரோக ஆட்சி கூட வந்து சேர்ந்ததுனால நாங்கள் வந்து திரும்பவும் வந்து எங்கள் சின்னம்மா என்ன சொல்கிறாங்களோ அந்த வழியில் நாங்கள் போகிறதுக்கு வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்கள் ஆதரவு ஃபுல்லாக வந்து சின்னம்மாவுக்கு இருக்கும். என் கூட சேர்ந்து வந்து இன்னும் வந்து வர்றதுக்கு வந்து ரெடியாக வந்து மக்கள் பலம் வந்து அதிகமாக வந்து இருக்குது. எங்கள் தொகுதியிலையும் எங்கள் மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் வந்து சின்னம்மா என்ன சொல்கிறாங்களோ அது அதன் வழியில் வந்து வர்றதுக்கு ரெடியாக வந்து இருக்காங்க. மக்களுக்கு வந்து குறைகள்லாம் வந்து தீர்த்து வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நினைக்கிறோம். அதனால வந்து சின்னம்மாவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காண்டி நான் இங்கே வந்திருக்கேன். துரோக ஆட்சியை வந்து வீழ்த்தணுக்காண்டி தான் வந்து அமமுக வந்து போனோம். இப்போ வந்து அந்த துரோக ஆட்சியிலே வந்து அண்ணன் அமமுக வந்து அண்ணன் டிடிவி தினகரன் அண்ணன் நாங்கள் பயணம் பண்ணதுனால அந்த எங்களால் ஏற்றுக்கிட முடியல. அதனால வந்து மறுபடியும் நாங்கள் சின்னம்மாட்டே வந்துட்டோம். சின்னம்மா என்ன வழியில வந்து எங்களை வழிநடத்தி செல்றாங்களோ அந்த வழிக்கு நாங்கள் போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.